வாழ வயதின் குமாரர் பலவான் கையிலுள்ள அம்புகளுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள் என்று வேதம் குறிப்பிடுகின்றது. துளக்கமாய் தாக்கும் அம்புகளாக வாலிபர்களை உருவாக்கி அவர்களைக் கொண்டு எதிரியான பிசாசின் அரண்களை தாக்கி அழிக்கும்படி தேவன் செயல்படுகின்ற இந்த கடைசி காலங்களில் எவனை விழுங்கலாமோ என்று தந்திரமான சூழ்ச்சிகளை செய்து சுற்றித் திரியும் பிசாசு ஆபாசம் என்னும் மாயையை காட்டி வாலிபர்களை மழுங்க செய்யும்படி விரித்திருக்கின்ற வலையே ஆபாச வலைத்தளங்களும் புரோனோகிராபிக்ஸ் என்ற கிரியைகளும் ஆகும். தேவராஜ்ய விஸ்தரிப்பில் பலமுள்ளவர்களாக துடிப்புடன் செயல்பட வேண்டிய வாலிபரோ கூர் உடைந்து போன அம்புகளாக துருப்பிடித்த நிலையில் பயனற்று கிடக்கின்றனர். கண்ணானது சரீரத்தின் விளக்காயிருக்கின்றது என்று சிருஷ்டிப்பின் ஆதி காரணரான கிறிஸ்து இயேசு கூறி எச்சரித்திருக்கின்றார். ஆனால் கண்ணின் வெளிச்சத்தை பாழாக்கி முழு வாழ்க்கையையும் இருளாக்கி விடுவதற்காக அந்தகார லோகாதிபதியான பிசாசின் அஸ்திரமான யுக்தியினால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்களிலும் சபையிலும் இந்த துர்நாற்றம் வீசிக்கொண்டிருக்கின்றது. மஞ்சள் காமாலை கண்ணனுக்கு எல்லாம் மஞ்சளாகவே தெரிவதைப் போன்று இந்த அடிமைத்தனத்தில் சிக்கியிருப்பவர்களுக்கு பார்வை, செயல்கள், விருப்பங்கள் என அனைத்தும் மோக பார்வையாகவே மாறிவிடும். கொரோனா வைரஸை விட கொடிதான ஆபாசம் என்கின்ற இந்த சாட்டானிக் வைரஸ் ஆனது கண்கள் மூலமாய் நுழைந்து இதயம், சிந்தனை என்று முழு மனிதனையும் கபளீகரம் செய்து முடிவில் அதல பாதாளத்தில் அமிழ்த்திவிடும். இச்சையானது கற்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். பருவமான ஒரு ஆணோ அல்லது பெண்ணோ இதனை அறிந்து கொள்வதும் ஏன் அனுதின பழக்கமாக்கிக் கொள்வதும் கூட தவறில்லை என்றும் இன்பமாய் உணரவும் தங்களின் வலிமையை தாங்களாகவே அதிகரித்துக் கொள்ளவும் ஸ்ட்ரெஸ் எனப்படுகிற மன உளைச்சலிலிருந்து தங்களை ஆசுவாசப்படுத்திக் கொள்ளவும் இது உதவுகின்றது என்று தங்களை மேதைகளாக கூறிக்கொள்பவர்கள் ஆராய்ச்சிகள் என்ற பெயரில் பல பொய்களை சொல்லி இந்த சீர்கேட்டை ஊக்குவிக்கின்றனர். ஆனால் உண்மை என்னவெனில், அந்த சிற்றின்பமானது மீண்டும் மீண்டுமாய் செய்ய தூண்டி உங்கள் வாழ்க்கையின் மெய்யான இன்பத்தை சிறிது சிறிதாக அரித்து முழு சிந்தனையையும் அடியோடு ஆட்கொண்டு உங்கள் வாழ்க்கை பயணத்தின் போக்கையே மாற்றிவிடும். எதிர்கால திட்டங்கள், விருப்பங்கள் அனைத்தையும் எட்டா கனியாக்கி விரக்தியையும் வேதனையையுமே பரிசாக தரும். மேலும் முழு சரீரமும் பலட்சயமாக்கி நரம்பு தளர்ச்சியையும் உண்டாக்கி வாழ்நாளின் எண்ணிக்கையை கூட குறைத்துவிடும். இதையே பரிசுத்த வேதாகமம் எந்த பாவமும் சரீரத்திற்கு புறம்பாயிருக்கும், வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்திற்கு விரோதமாக பாவம் செய்கிறான் என்று எச்சரிக்கின்றது. அதாவது இப்படிப்பட்ட பாவத்திற்கு அடிமையானவர்கள் தங்களுடைய சொந்த சரீரத்தை உபாதித்து வியாதியையும் பலவீனத்தையும் விலை கொடுத்து வாங்கிக் கொள்ளுகிறார்கள். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து தான் நேசித்த மக்களை விடுவித்த இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவன் இந்த பாவ அடிமைத்தனத்திலிருந்து உங்களையும் விடுவிக்க ஆவலாயிருக்கிறார். நீங்கள் தேவனிடமாய் திரும்புவீர்களானால் அவர் உங்களை மீண்டுமாய் புதுப்பித்து கூர்மையான பற்களுள்ள எந்திரமாக மாற்றி இத்தனை காலமும் ஆபாச வலைத்தளம் என்னும் ஒரு சிறிய கல்லை கூட எதிர்கொள்ள முடியாமல் தோற்றுப்போய் வீழ்ச்சியில் இருந்த உங்களை கொண்டு மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதற்கு ஒப்பாக்கி போட தேவன் ஆவல் உள்ளவராய் இருக்கிறார். சிறியதானாலும் பரிசுத்தமுள்ள பாத்திரத்தை மட்டுமே நித்திய வாசியும் பரிசுத்தர் என்கிற நாமம் உள்ளவராகிய மகத்துவமும் உன்னதமுமான கர்த்தரால் பயன்படுத்த முடியும். இந்த அடிமைத்தன நுகத்தை முறித்து எறிவதற்கான சில ஆலோசனைகள். முதலில் இதிலிருந்து வெளிவர விரும்புங்கள். நீங்கள் விரும்பி சென்று சிக்கிக் கொண்டதை போன்றே இதிலிருந்து வெளியே வருவதற்கும் உங்கள் விருப்பமே மிகவும் அவசியமாக உள்ளது. இரண்டாவதாக, இந்த தவறை நீங்கள் செய்து கொண்டிருப்பதையும் அதனால் உங்கள் மன அமைதியும் சமாதானமும் கெடுகின்றது என்பதனை ஒத்துக்கொள்ளுங்கள். இந்த வலையில் சிக்கிக்கொண்டுள்ள அநேகர் தாங்கள் அடிமைத்தனத்தில் உள்ளதையே பிடிவாதமாக மறுக்கின்றவர்களாக உள்ளனர். மேலும் நிச்சயமாக இது ஒரு பாவம், அதாவது குற்றச் செயல் என்பதனை அறிக்கை செய்யுங்கள். இது தவறு என்பதினாலேயே இதை செய்வதற்காக தனிமையான மறைவிடம் ஒன்று தேவைப்படுகின்றது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
இந்த பாவத்தை நீங்கள் செய்வதற்கு நண்பர்களோ அல்லது குடும்ப சூழ்நிலையோதான் காரணம் என்று மற்றவர்கள் மேல் பழி போடுவதை உடனடியாக நிறுத்துங்கள். இருதயத்தின் கசப்பு இருதயத்திற்கே தெரியும். அதன் மகிழ்ச்சிக்கு அந்நியன் உடந்தையாகான். இன்டர்நெட்டை ஆன் செய்தாலே தானாக வந்துவிடுகிறது. நான் பார்க்கக்கூடாது என்றிருந்தாலும் முடியவில்லையே என்று விவரம் தெரியாத பெற்றோர்களை ஏமாற்றுவதையும் நிறுத்திக் கொள்ளுங்கள். உண்மையில் நீங்கள் ஏமாற்றுவது உங்களையே தான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் தேடாத, அதாவது சர்ச் செய்யாத எதனையுமே கூகுள் உங்களுக்கு சஜஸ்ட் செய்வதே கிடையாது. எப்பொழுதோ நீங்கள் தேடி பார்த்ததையே உங்கள் விருப்பத்தின் அடிப்படையில் உங்களுக்கு காண்பிக்கப்படுகின்றது. நெருப்பு இல்லாமல் புகையாது. எனவே கம்ப்யூட்டரையோ செல்போனையோ மற்றவர்கள் பார்க்கக்கூடாதபடி மறைத்து உபயோகிப்பதை தவிர்த்து விடுங்கள். எல்லாரும் பார்க்கும்படியாக வெளிப்படையாக தேவையானவைகளுக்காக மட்டும் உபயோகப்படுத்தினால் விரிக்கப்பட்டிருக்கும் பிசாசின் வலையில் விழுந்து விடாமல் இருக்கலாம். மிகவும் முக்கியமானதும் இறுதியானதும் என்னவென்றால், உங்களது சுய பலத்தினால், அதாவது சொந்த முயற்சியினால் இதிலிருந்து வெளியே வரவே முடியாது. நீங்கள் சுயமாய் முயற்சிக்கும் ஒவ்வொரு முறையும் தோற்று போவதினால் மன அழுத்தம் ஏற்பட்டு விரக்திக்கு உள்ளாவீர்கள். அதை போன்றே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து விடுவேன் என்கின்ற பேச்சுக்கே இடம் இல்லை. மனது விரும்புகின்ற பாவ பழக்க வழக்கங்கள் எதற்கும் தீனி போடுவதை அடியோடு நிறுத்தி விடுங்கள். குறிப்பாக எண்ணங்கள், சிந்தனைகளில் உண்டாகும் தாக்கங்களுக்கு இணங்க யோசிப்பதும் செய்வதும் எரிகிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போலாகும். நெருப்பு அணைய நீரை ஊற்றுவதும் காற்றை தடை செய்வதுமே ஒரே வழியாகும். அதை போன்றே உங்கள் எண்ணங்களையும் சிந்தனைகளையும் வேத வசனங்களினால் நிரப்புவதினாலும் பரிசுத்தவான்களின் ஐக்கியத்தில் இணைந்து இருப்பதினாலுமே இந்த போராட்டத்தை முழுமையாக ஜெயிக்க முடியும். விழுந்து போன பழைய பாம்பாகிய சாத்தான் தலையை நசுக்கி வெற்றி சிறந்த சிலுவைநாதர் இயேசுவால் ஜெயிக்க முடியாத காரியம் என்று ஒன்று இல்லவே இல்லை. உலகத்தின் முடிவு பரியந்தும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு இருக்கின்றேன் என்று வாக்குரைத்தவர், நீங்கள் பாவம் செய்கின்ற வேளையில் வருத்தத்துடன் உங்கள் அருகில் இருந்தாலும் நீங்கள் மனஸ்தாபப்பட்டு திரும்பும்போது மகிழ்வுடன் உங்களை ஏற்றுக்கொள்கின்றார். இன்றே இப்பொழுதே நீங்கள் விடுதலை அடையும்படி தேவனிடமாய் சேருங்கள். அவரும் உங்களிடமாய் சேருவார். உங்களுக்காக ஒரு பிரத்யேகமான திட்டத்தை தேவன் வைத்திருக்கின்றார். அவர் உங்களை சொந்த சம்பத்தாகவும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாகவும் தெரிந்தெடுத்திருக்கின்றார். மோசம் போகாதிருங்கள். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம்.